இந்த பிரார்த்தனையை பண்ணும் பொழுது கருடனை ஏகா த்வே த்ரீ சதுர முதலிய சங்கைகளை எண்ணுகளை கொண்டு அவருடைய வாக்கியங்களை அமைத்து அவருடைய பிரபாவத்தை நாம் இப்பொழுது பார்த்தோம். இந்த ஸ்லோகத்தினுடைய பொழிப்புரை வில்லிவலம் வேதாந்த வாவதூக நாராயணாச்சாரிய சுவாமி அருளி செய்தபடியான பொழிப்புரை இது. உலகிலே ஒப்பற்ற ஒருவன் இவன். ஏகஹ என்பதற்கு ஒருவன் என்றால் ஒப்பற்றவன் என்றர்த்தம். விஷ்ணோர் த்விதீயா, விஷ்ணுவுக்கு இரண்டாவதாக நிற்கிற துணைவன், சகாயபூதன். விஷ்ணு பிரதமன் என்று சொன்னால் கருடன் த்விதீயன் என்று சொல்ல வேண்டும். திரிசதுரவிதிதா, 3-4 பேர்களே இவனை சரிவர அறிவார்கள். கருடனுடைய மகிமையை புரிந்து கொண்டவர்களே லோகத்திலே மிகவும் விரளமானவர்கள். 3-4 பேர்கள் கருடனை உபாசிப்பார்கள் என்று வேண்டுமானாலும் சொல்லலாம். ஏனென்றால் வேதனம் என்பது உபாசனம், விதித்தகா என்றால் உபாசித்தகா என்றும் அர்த்தம் உண்டு. சுவாமி desikan முதலிய மிகச் சில பேர்களே கருடோபாசனம் பண்ணி அதனாலே பயன் பெற்றவர்கள். பஞ்சவர்ணி ரகசியம், ஐந்தெழுத்துகளின் ரகசியம் இவன். ஐந்தெழுத்துகள் என்று இங்கே சொன்னது கருட பஞ்சாட்சரி என்கிற மந்திரம். அந்த மந்திரத்தின் தேவதையானவன் இவன். ஷாட்குண்யஸ்மேல, 6 குணங்கள் நிறைந்தவன் இவன். 6 குணங்கள் என்ன என்று இங்கே பொழிப்புரையில் எழுதவில்லை, நாம் ஏற்கனவே பார்த்தோம் ஞானாதிகள் என்று. 7 ஸ்வர வரிசைகள் கொண்ட வேதமயன். சப்தஸ்வரகதிஹி, 7 ஸ்வரங்களுக்கு கதியா இருந்தான் என்று இருக்கிறான் என்றால் இந்த 7 ஸ்வரங்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தனவோ அந்த சாமவேதமயனாக கருடன் இருக்கிறான். அணிமாத்யஷ்ட சம்பத்து, 8 சித்திகளை தருவான். அணிமா முதலிய 8 செல்வங்களை கொண்டவன் என்றால் அதை நமக்கு தரக்கூடியவன் என்ற அர்த்தம். நவாத்மா நவமானவன். நவமானவன் என்பதற்கு 2 அர்த்தங்களை எழுதலாம். ஒன்பதானவன் என்று ஒன்று, புதியவன் என்று ஒன்று. அது தவிர 10 100 வைத்திருக்கிறானே இந்திரன், அவனுடைய விரோதிகள் இருக்கிறார்களே ஆயிரக்கணக்கான அசுரர்கள், அவர்களை லட்சமாக குறியாக வைத்துக் கொண்டு தன்னுடைய இறக்கைகளுடைய கோடிகள் இருக்கின்றன நுனிகள், அவற்றை அந்த லட்சியமாக வைத்துக் கொண்டிருக்கிற இறக்கை கொடிகளை உடையவன் கருடன். இந்த மாதிரியாக சங்கைகளை கடந்த இவன் நமது பஜத்தை போக்கட்டும் என்று பொழிப்புரை. சங்கைகளை கடந்த என்பதற்கு இந்த சுவாமி 2 அர்த்தம் தருகிறார். நான் ஒரு அர்த்தம் தான் முதலில் சொன்னேன். இந்த சுவாமி பொழிப்புரையிலே சங்கைகளை என்பதற்கு எண்களை மற்றும் என்று எண்களை என்று மட்டும் அர்த்தம் இல்லை, யுத்தத்தை என்று கூட அர்த்தம். சங்கியம் என்பது யுத்தத்தையும் குறிக்கும். ராமாயணம் முதலிய இடங்களிலே பார்க்கிறோம் சங்கியம் என்றால் யுத்தம் என்று.
இவன் வீத சங்கோதயா என்றால் யுத்தத்தை கடந்த இவன், எந்த யுத்தத்துக்கு போனாலும் அதை தாண்டி வந்து விடுவான் என்று. வீத சங்கோதயோ, அப்படிப்பட்ட கருடனானவன் நமது வயத்தை போக்குவான் என்று பொழிப்புரை முடிந்தது.